மக்கள் அனைவருக்கும் YOGA NATARAJAN அன்பு வணக்கம். இன்றைக்கி வந்து நாம் செய்ய போகிற பயிற்சி முட்டிக்கு பயிற்சி, இடுப்புக்கு பயிற்சி, வடுப்புக்கு வயிற்று பகுதிக்கு பயிற்சி, வயிற்று உள்ள இருக்கிற அனைத்து உறுப்புக்கும் பயிற்சி, அதாவது முக்கியமாக முதுகெலும்புக்கு பயிற்சி, வாயு பிரச்சனையை போக்குற பயிற்சி. வந்து நீங்கள் ஆரம்பத்தில் நீங்கள் எப்படி வரும்னு சொல்லி காட்டுறேன் பாருங்கள், சிச்சு காட்டுறேன் பாருங்கள். காலை நீட்டிக்கணும். இந்த காலை வந்து முதல்ல ஆரம்பத்தில் இவ்வளோ தான் உங்களால் மடக்க முடியும். இப்படி வச்சுக்கின்னு இந்த வயிற்று பகுதியை கொண்டு இந்த தொடையில் அழுத்துற மாதிரி பாருங்கள். இந்த பாருங்க, பிடிச்சிக்கணும், இப்படி அழுத்துங்க. இது உங்களுக்கு பழகிட்ட அப்புறம் இந்த பாதத்தை கொண்டு வந்து அணைச்சிக்கிங்க. அணைச்சிக்கின்னு அதாவது உங்களுக்கு இதுதான் வருதுன்னா அதே கண்டினியூ செய்யுங்க. உங்களுக்கு வருது அப்படின்னாக்கா கொண்டாந்து அப்படி அணைச்சிக்கின்னு அப்படி பிடிச்சிக்கின்னு அப்படியே அழுத்துங்க. நல்லா பாருங்கள், வயிறு அழுந்தது, இடுப்புக்கு பயிற்சி. இந்த இடம் நல்லா பயிற்சி கிடைக்கும் பாருங்க. வயிற்று பகுதிக்கு, முதுகெலும்புக்கு எல்லாம் பயிற்சி ஆகும் பாருங்க. இந்த ஆட்டுங்க. ப்ராக்டிஸ் ஆணுச்சுனாக்கா உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகலனாலும் பரவாயில்ல, இவ்வளோதான் வருதுனாக்கா இந்த சின்ன முக கடை கொண்டு முட்டி தொட தொடுங்க. ப்ராக்டிஸ் ஆன அப்புறம் இப்படி பண்ணிட்டு முக கட்டி தொடுங்க. சேர்ந்து என்ன ஆகுனாக்கா வயிற்றுக்கு பயிற்சி கிடைக்கும், கேஸ் ப்ராப்ளம் ரிலீஸ் ஆகும். இப்போ ஒரு பத்து செகண்ட் ஹோல்டு பண்ண போகிறோம் பாருங்கள். அதே மாதிரி அடுத்த கால் ஃபஸ்ட்டில் ஆரம்பத்தில் தான் வருதுன்னாக்கா பழகிட்ட அப்புறம் கால் கிட்ட வச்சுக்கணும்.
ஒரு பத்து வினாடி ஹோல்டு பண்ணுங்க. இப்போ இரண்டு கால்களும் இதுவும் அப்படிதான். உங்களுக்கு வந்து எவ்வளோ வருதோ அவ்வளோ செய்யுங்க. இங்கே தான் வருதுனாக்கா அது பிடிச்சிக்கின்னு இப்படி பண்ணுங்க. காலை நெருக்க முடியல அப்படின்னாக்கா முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்க. இப்போ கால் கிட்ட வந்துடுது பாருங்க. கிட்ட வந்துடுதுனாக்கா பிடிச்சிக்கின்னு பண்ணிட்டீங்க. இப்போ வந்து முதுகெலும்பு பயிற்சிக்காக ரோல் பண்ண போகிறோம் பாருங்க. அதாவது பிடிச்சிக்கணும், போகிற வேகத்துக்கு அப்படியே வந்தீங்கன்னா ரோல் ஆகிடலாம் பாருங்க. போகிறோம், அது ஒரு ஜர்க்கு வந்தீங்கன்னா சரியாயிடும் பாருங்க. இப்படி செய்ததுனால நம்ம உடம்புக்கு மூலாதாரமே முதுகெலும்பு தான். முதுகெலும்பு வழியாக தான் அனைத்து நரம்பு கற்றைகளும் நரம்பு ஃபுல்லாக உடம்புல அந்த அனைத்து உறுப்புக்கும் போதும் போல சொல்லியிருப்பேன். நல்லா பயிற்சி கிடைக்கும். வயிற்றுக்கு பயிற்சி ஆச்சு, கேஸ் ப்ராப்ளம் ரிலீஸு, முதுகெலும்பு பயிற்சி, இடுப்புக்கு பயிற்சி, முட்டிக்கு பயிற்சி, அனைத்துக்குமான பயிற்சி. உங்களை ரோல் பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, நீங்கள் செய்யும் போதே உங்கள் ஆட்டோமேட்டிக் வந்துடாது. ஒரு ஆள் வந்து ஒரு ஒரு டெக்னிக் தான். போயிட்டு வந்து ரெண்டு நிமிஷம் மணிக்கு வரலன்னா கூட மூச்சை கட்டி போகும்போது உடனே வந்துடும். செஞ்சாதான் இந்த டெக்னிக் உங்களுக்கே தெரிய வரும்.
நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் ஒரே ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு முறை தான் பண்ண முடியும். அதே வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணலாம். ஷேர் வந்து எவ்வளோ வேணாலும் பண்ணலாம். எல்லாருக்கும் பண்ணுங்க, எல்லாரும் பார்க்கட்டும், செய்யட்டும். ஆரோக்கியமாக இருந்தாங்கன்னா நம்ம அனைவருக்கும் சந்தோஷம் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.